ஆனால் நோனி ஜூஸ் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க வேண்டாங்க, நாமளே செஞ்சுக்கலாம். அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நோனி. இது கோயம்புத்தூர், ஊட்டி அந்த மாதிரி பகுதிகளில் கிடைக்குதுங்க. வெளிநாட்டு சேர்ந்த பழம்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் நோனின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது நான் 2 பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது உடல் நலத்துக்கு ரொம்ப நன்மை பயக்கும். கேன்சர் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கேன்சர் வந்தவங்க கண்டிப்பாக இந்த பழம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுபோல் சுகர், சக்கரை வியாதியை குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க. பிபி, அப்புறம் வயிற்றுப்போக்கு, வயிறு வலி, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்ப கோளாறு இருக்கிறவங்க, அதோட குழந்தை வரம் வேணுன்றவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா வகையிலும் ஃபுல்லாக இது உடல் ஆரோக்கியத்திற்கும், அது மட்டும் இல்லாமல் இதில் சீரம் கூட செய்வாங்க. அழகுக்கும் இது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க, இந்த பழம் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பைனாப்பிள் மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது இப்படி தாங்க இருக்கும். இது பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. பழுத்த பழத்தில் தான் நம்ம எதுவும் செய்ய முடியும். இது என் தங்கை வந்து கோயம்புத்தூர்லேருந்து வாங்கி கொடுத்தாங்க. இப்போ பழுத்த பழத்தை வச்சு தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் தேன், அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் இஞ்சி. இஞ்சி வந்து அரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து ரொம்ப ஒரு நாத்தம் எடுக்கும் அப்படின்வாங்க. அதெல்லாம் போக்குறதுக்கு தான் இந்த இஞ்சி தேனெல்லாம் நம்ம சேர்க்குறோம். இஞ்சி லெமன் சேர்க்குறோம். தேன் வந்து இனிப்புக்கு. தேன் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை, வெல்லம், பனங்கற்கண்டு இதெல்லாம் பவுடர் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்ச பழத்தை வந்து நான் இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வேக விட்டு அதோட எசன்ஸ் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் ஏற்றிருக்கேன் வெந்நீரை. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ராசஸ் பண்ணுவாங்க. நம்ம இதில் இருக்க சாறு மட்டும்தான் நமக்கு தேவை. அடுத்த ஒரு பதிவில் இதில் சீரம் வந்து ரொம்ப விலை ஜாஸ்திங்க. இப்போது இந்த ஜூஸை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து துவர்ப்பு தன்மை கொண்டது. வெறும் பழமாக இதை சாப்பிடாதீங்க. 8 வயசு குழந்தைங்க கீழே வந்து சாப்பிட வேண்டாம். 10 வயசு குழந்தைங்கள்லாம் பெரியவங்க சாப்பிட்லாம். சாப்பிடும்போது வெயிட் லாஸ் ஆகும், சுகர் கம்மியாகும், பிபி குறையும்.
கர்ப்பப்பை கோளாறு நீக்கும். ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இது டபுள் பாயில் மெத்தட்லேயும் பண்ணலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஜூஸ் தான் நமக்கு தேவை. இப்போ பாருங்கள், நமக்கு ஜூஸ் தான் தேவைப்படுது. அதனால் நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்குங்க. டான்சில்ஸ், தொண்டை சதை இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு கூட இது ரொம்ப நல்லது. இதில் வந்து ப்ராசஸ் வந்து இதில் வந்து இப்போ நல்லா காயாக பறித்து ஒரு இதில் அண்டால போட்டு மூடி வச்சுருவாங்க, ஹோல் போட்டு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பழுத்து அதோட ஜூஸ் வந்து கீழே இறங்கிடும். நம்ம வீட்டிலன்றதால இந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, ஜூஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்தது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கொஞ்ச நேரம் ஆற்றி கொண்டு வரேன். ரொம்ப சூடாக இருக்கும்போது எல்லாம் பண்ணால் நல்லா இருக்காது. ஆற வச்சிடலாம். நீங்கள் விருப்பமான மாதிரி மிளகு சீரகம் தட்டி போட்டு மசாலா ஜூஸாகவும் நம்ம குடிக்கலாங்க. நம்மளோட விருப்பம் தான். மெயினாக நீங்கள் வந்து லெமனும் இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. அந்த நாற்றத்தை போக்குறதுக்கு தான் அந்த இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம். செம்ம நாற்றம் வரும், ஆனாலும் உடலுக்கு அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கள், ஜூஸ் வந்து ஆறிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெமன் ஜூஸ் இருக்குது. நான் அரை முடி பிழிஞ்சு விட்டுருக்கேன். வேணால் ஒரு முடி கூட பிழியலாம். இந்த பக்கம் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், இஞ்சி ஜூஸ். இப்போது நம்ம தேன் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் நம்ம தேன் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் இனிப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுட்டு உங்களுக்கு இனிப்பு போருமானும் பார்த்துக்கோங்க.
சிறிது துவர்ப்பு தன்மை இருக்க தான் செய்யும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நோனி ஜூஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உடலுக்கு ஆரோக்கியம் தர ஜூஸை நீங்கள் பருகுனீங்கன்னா உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வெயிட்டும் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப அளவுக்கு அதிகமாக எப்பவும் போல் நம்ம எப்பவும் நார்மல் ஜூஸ் எப்படி குடிக்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். துவர்ப்பு தன்மை இருக்கும். ஆனால் நான் இப்போ பண்ணதில் துவர்ப்பு வந்து குறைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.